நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் இப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் எண்பத்தி ஐந்து வயது வரை பென்ஷன் சலுகை திடீர் மாற்றம் சற்று முன் வெளியான மகிழ்ச்சியான அறிவிப்பு. என்ன வகையான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளது, என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான பென்ஷன் சலுகை பெறுவதில் ஓய்வூதிய சலுகைகள் பெறுவதில் அதிரடி மாற்றங்கள் முக்கிய உத்தரவுகள் செய்யப்பட உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த அதிரடி மாற்றத்தின் மூலமாக எண்பத்தி ஐந்து வயது வரை முன்பு வழங்கப்பட்டுள்ள வயதின் அடிப்படையில் என்ன சலுகைகள் வழங்கப்பட்டது, தற்போது எண்பத்தைந்து வயது வரை என்ன சலுகைகள் பெறுவதில் மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளன என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை பற்றிய தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளையும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதேபோல் தற்போது மொத்த ஓய்வூதிய தொகை எடுக்கும் நடைமுறையில் என்ன வகையான மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது, இதன் மூலமாக எந்தெந்த பென்ஷனர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், என்ன வகையான வழிமுறைகளை பின்பற்ற வேண்டும், என்ன வகையான நிபந்தனைகள் உள்ளது என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிந்து கொள்வோம். பழைய வரம்பின்படி மொத்த ஓய்வூதிய தொகை ரூபாய் ஐந்து லட்சம் வரை இருந்தால் மட்டுமே நூறு சதவீத தொகையை மொத்தமாக எடுக்க முடிந்தது. தற்போது இந்த வரம்பு ரூபாய் எட்டு லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. மத்திய அரசின் தேசிய ஓய்வூதிய திட்டம் என்பிஎஸ் சந்தாதாரர்களுக்காக ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பிஎஃப்ஆர்டிஏ வரலாற்று சிறப்புமிக்க திருத்தங்களை அறிவித்துள்ளது. இந்த மாற்றங்கள் குறிப்பாக அரசு ஊழியர்கள் தங்கள் ஓய்வூதிய நிதியை நிர்வகிப்பதில் அதிக நெகிழ்வுத்தன்மையையும் எளிதான பணத்தை எடுக்கும் வசதியையும் வழங்குகின்றன. பிஎஃப்ஆர்டிஏ தேசிய ஓய்வூதிய திட்டம், அதாவது வெளியேறுதல் பணம் மற்றும் பணத்தை எடுத்தல் திருத்தம் விதிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் கீழ் இந்த விதிமுறைகள் திருத்தப்பட்டுள்ளன. அரசு ஊழியர்களுக்கான முக்கிய மாற்றங்களை இங்கே விரிவாக தெரிந்து கொள்வோம். அரசு ஊழியர்கள் ஓய்வு பெறும் வயதை அடைந்த பிறகு முன்பு எழுபத்தி ஐந்து வயது வரை மட்டுமே என்பிஎஸ் திட்டத்தில் தொடர்ந்து முதலீடு செய்ய அனுமதிக்கப்பட்டனர். இப்போது இந்த அதிகபட்ச வயது வரம்பு எண்பத்தி ஐந்து வயது வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. சுடிட் கே பரக் அன்கோ நிறுவனத்தின் கூட்டாளர் அனிதா பக்ருதீன் எக்கனாமிக் டைம்ஸ் நாளிதழுக்கு அளித்த பேட்டியில் கூறுவது போல எண்பத்தி ஐந்து வயது வரை முதலீட்டை தொடர முடிவது சந்தாதாரர்கள் மிகப்பெரிய நீண்டகால ஓய்வூதிய தொகையை உருவாக்க உதவுகிறது. எண்பத்தி ஐந்து வயதில் மொத்த ஓய்வூதிய சேமிப்பில் குறைந்தது நாற்பது சதவீதம் தொகையை நாற்பது சதவீத தொகையை கொண்டு ஆண்டு தொகை கட்டாயம் வாங்க வேண்டும். மீதமுள்ள தொகையை மொத்தமாகவோ அல்லது புதிய சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்சன் மூலமாகவோ எடுக்கலாம். எட்டு லட்சம் வரை இருந்தால் நூறு சதவீத தொகையை எடுக்கலாம். ஓய்வு பெறும்போது அல்லது பணியில் இருந்து விலகும் போது ஓய்வூதிய தொகை குறைவாக உள்ளவர்களுக்கு இது ஒரு பெரிய நிம்மதி. பழைய வரம்பின்படி மொத்த ஓய்வூதிய தொகை ரூபாய் ஐந்து லட்சம் வரை இருந்தால் மட்டுமே நூறு சதவீத தொகையை மொத்தமாக எடுக்க முடிந்தது. தற்போது இந்த வரம்பு ரூபாய் எட்டு லட்சம் வரை உயர்த்தப்பட்டுள்ளது. ஓய்வூதிய தொகை சிறியதாக உள்ள அரசு ஊழியர்களுக்கு இப்போது எளிதாக பணத்தை எடுக்கும் விதிகள் வந்துள்ளன. குறிப்பாக ரூபாய் எட்டு லட்சம் வரை உள்ளவர்கள் முழு தொகையும் எடுக்க முடியும்.
என்பிஎஸ் திட்டத்தில் முதல் முறையாக இந்த சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்ஷன் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இது ஒரு சந்தாதாரர் தனது முதலீட்டு யூனிட்களின் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையை தொடர்ச்சியாக கால இடைவெளியில் திரும்பப் பெறுவதற்கு அனுமதிக்கும் திட்டமாகும். ஓய்வூதிய தொகை ரூபாய் எட்டு லட்சம் முதல் ரூபாய் பன்னிரண்டு லட்சம் வரை இருந்தால் அரசு ஊழியர் ஓய்வு பெறும்போது ரூபாய் ஆறு லட்சம் வரை மொத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். மீதமுள்ள தொகையை எஸ்யூஆர் மூலமாக எடுக்கலாம். இதில் ஆண்டு தொகை வாங்குவது கட்டாயமில்லை. சந்தாதாரர் மறைந்தால் ஓய்வூதிய தொகை எட்டு லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வரை இருந்தால் நாமினிகள் ரூபாய் ஆறு லட்சம் வரை மொத்தமாக எடுத்து மீதமுள்ளதை சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்ஷன் மூலமாக பெறலாம். சிஸ்டமேட்டிக் யூனிட் ரிட்டம்ஷன் முறை அரசு ஊழியர்களுக்கு ஒரு உத்தரவாதமான ஓய்வூதிய பலன்களை வழங்குவதோடு பணம் நீண்ட காலத்திற்கு தொடரும் உதவுகிறது என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். ஓய்வூதிய தொகையை பிரித்து எடுக்கும் செயல்முறையை எளித எளிமையாக்க ரூபாய் எட்டு லட்சம் வரை மற்றும் எட்டு லட்சம் முதல் பன்னிரண்டு லட்சம் வரை என இரண்டு புதிய ஸ்லாப்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. என்பிஎஸ் சந்தாதாரர்கள் காணாமல் போனாலோ அல்லது இறந்த இறந்துவிட்டதாக கருதப்பட்டாலோ சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கு ஓய்வூதியம் வழங்குவதற்கான விதிகள் தெளிவுபடுத்தப்பட்டுள்ளன. காணாமல் போன சந்தாதாரரின் நாமினிகளுக்கு அல்லது வாரிசுகளுக்கு மொத்த ஓய்வூதிய நிதியில் இருபது சதவீதம் தொகையை உடனடி இடைக்கால நிவாரணமாக மொத்தமாக வழங்கப்படும். மீதமுள்ள எண்பது சதவீத தொகையை முதலீட்டில் நீடிக்கும். பாரதிய சாக்சியா அதிநியம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று விதிகளின்படி சந்தாதாரர் காணாமல் போனால போனவராக அல்லது இறந்தவராக அறிவிக்கப்பட்ட பிறகு இந்த தொகை வழங்கப்படும். இந்த மாற்றங்கள் அனைத்தும் அரசு ஊழியர்களுக்கு நிதி திட்டமிடலின் பெரும் நிம்மதியையும் நம்பிக்கையும் அளிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தகவல்கள் பற்றி, மாற்றங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷன் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.